We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்திய மாந்தர்களில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்கள் என்ற ஒரு அடையாளத்தின் பின்னணியை நினைவுபடுத்த கூறினால் உங்களின் நினைவு சட்டென எங்கு செல்லக்கூடும்? நிச்சயமாகவே உங்களுக்கு நாளை மறுதினம் தனது எழுபதாவது அகவையை பதிவு செய்து கொள்ளும் விடுதலை முகமும் அந்த நாளுக்கு மறுநாள் வெறும் தேசிய புதல்வர்களின் நினைவு நாளும் நினைவுக்கு வந்து கொள்வது தவிர்க்க முடியாத ஒரு விடயம். சமகால இலங்கை தீவை பொறுத்தவரை தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இலங்கையின் வடபகுதி கடற்பிராந்தியத்தை நோக்கி நகர்ந்து கொள்ள தலைப்படுவதால் வடக்கில் கனமழை பெய்யக்கூடும் என்ற வானிலை முன்னெச்சரிக்கை இருந்தாலும் இந்த வருடமும் நவம்பர் இருபத்தி ஏழு வழமை போலவே நினைவெழுச்சி கனதியுடன் கடக்கும் என்பதும் நிச்சயமான எதிர்பார்ப்புக்குரிய ஒரு விடயம். பொதுவாகவே நவம்பர் மாதத்தில் இவ்வாறான காலநிலை தாளமுக்கம், அரசியல் தாளமுக்கம், அச்சுறுத்தல் பெரு அமுக்கம் ஆகிய புற நிலைகளுடன் தான் நவம்பர் இருபத்தி ஏழு என்ற அடையாளம் கடந்த முப்பத்தி ஏழு வருட காலமாக கடந்து வருவது நினைவூட்டலுக்குரிய ஒரு விடயம். தமிழர்களின் விடுதலை முகத்தின் பிறப்பு நினைவூட்டப்படும் இதே மாதத்தில் தான் தமிழர்களின் ஆயுதவழி அரசியல் உரிமை போராட்டத்தை ஒடுக்கிய மஹிந்த ராஜபக்ஷவின் பிறப்பும் பதிவு செய்யப்படுவதும் ஒரு வரலாறு. அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி தனது எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கடந்த மஹிந்த ராஜபக்ஷ இலங்கையின் அரசியல் களத்திலிருந்து தான் விலகப் போவதில்லை எனவும் தொடர்ந்தும் விடாது கருப்பாக அந்த களத்தை சுற்றி வரப் போவதாகவும் சூளுரைத்தமை வேறு விடயம். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கையில் நடந்த பொது தேர்தலில் அவரது தாமரை மொட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சாம்ராஜ்யம் நாடளாவிய ரீதியில் வெறுமனவே மூன்று சதவீத வாக்குகளை மட்டும் பெற்று மோசமாக தோற்கடிக்கப்பட்ட பின்னர் தனது எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளின் பின்னணியில் மஹிந்த இந்த விடாது கருப்பு சூளுரையை வெளிப்படுத்திக் கொண்டார். இந்த பின்னணியில் சமகால இலங்கையின் இயங்கியல் விதியில் உற்றுநோக்கலை ஏற்படுத்திக் கொள்ளும் ஏ கே டி ஆர் ஆகிய அனுர குமார திசாநாயக்காவுக்கு இன்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாள். கடந்த வருடம் இதே நாளில் தன்னுடன் சேர்த்து மூன்று நாடாளுமன்ற சகபாடிகள் என்ற அடையாளத்தை கொண்ட ஏ கே டி ஆர் இன்றைய பிறந்த நாளில் ஸ்ரீலங்காவின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார முதன்மை தலையாரியாக கொலுவிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி நான்கில் ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்த இந்த மனிதர் ஜேவிபி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாறிய பின்னர் இன்று அவர் இருக்கும் இந்த முதன்மை தலையாரிக்குரிய முதல் சுழி போடப்பட்டாலும் அன்று ஜேவிபியில் ஒரு சாதாரண தகவல் காவும் ஸ்லீப்பர் செல்லாக செயற்பட்ட அரவிந்த என்ற புனைபெயரில் இயங்கிய இந்த மனிதர் மூன்று தசாப்த காலத்துக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக கொலுவிருப்பார் என்பதை அன்று யார்தான் கணிப்பிட்டிருக்க முடியும்? ஆனால் வரலாற்றில் அதுதான் நடந்தது. அந்த வகையில் ஏகேடிஆர் இப்போது ஸ்ரீலங்காவில் இடதுசாரி நட்சத்திரம் என்ற ஒரு மினுமினுப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார். இலங்கையில் ஜேவிபி ஆறு தசாப்த கால வரலாற்றை கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக மாறிய ஒரு போராளி அமைப்பு என்ற அடையாளம் இருந்தாலும் இன்று அது இருபத்தி ஒரு அமைப்புகளை உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி என்ற மாலிமாவ திசைகாட்டி கூட்டணியாக ஏகேடிஆர் தலைமையில் இருப்பது ஒரு முக்கிய விடயம். அனைத்துலக ஊடகங்களை பொறுத்தவரை ஏகேடிஆர் ஒரு Marxist, Marxist Leninist, socialist, neo Marxist, இடதுசாரி கலப்பு மைய அரசியல்வாதி என பல வர்ணிப்புகள், பல அடையாளங்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் சமகால ஏகேடிஆரிடம் ஒரு இடதுசாரி போர்வை இருந்தாலும் அவர் உண்மையில் ஒரு இடதுசாரி தலைவர்தானா என்ற ஒரு வினாவும் துரத்தவே செய்கிறது. எனினும் இலங்கையின் முதன்மை தலையாரிகளின் பட்டியலில் திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்கா என்ற இந்த மனிதர்தான் ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்த தலைவராக அடையாளப்படுத்தப்படுவதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. மின்சார வசதியற்ற ஒரு குடிசையில் மண்ணெண்ணெய் விளக்கின் உதவியுடன் படித்த ஏகேடிஆரை அவரது பனிரெண்டு வயது காலத்தில் துறவரத்துக்கு அனுப்புமாறு அந்த ஊரில் இருந்த விகாரையின் தலைமை பிக்கு கோரியபோது அந்த கோரிக்கையை தான் தடாலடியாக மறுத்ததாக ஏகேடிஆரின் அன்னியே பகிரங்கமாக குறிப்பிடுகிறார். ஏகேடி என்ற இந்த இளைஞர் தான் கல்வி கற்ற தம்புக்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து முதன் முதலாக பல்கலைக்கழகத்துக்கு சென்ற மாணவர் என்ற பதிவெல்லாம் உள்ளது. பாடசாலை நாட்களில் தமிழர்களும் பெரிதும் அறிந்த பகுத்தறிவுவாதி கலாநிதி ஏப்ரஹாம் கோவூர் வெளிப்படுத்திய மதத்தின் பேரால் உள்ள மூட நம்பிக்கைகள், போலி கடவுள்கள் குறித்த கருத்துக்களில் தான் ஈர்ப்பு கொண்டிருந்ததாக ஏகேடிஆரே ஒருமுறை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக இருந்த ஒரு சாமானிய இளைஞரை தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு கட்டத்தில் உருவாக்கப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம்தான் ஏகேடிஆரின் வாழ்க்கையை முற்றாக மாற்றிய ஒரு காலகட்டமாக இருந்தது. எண்பத்தி ஏழில் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் எனப்படும் இந்திய இலங்கை ஒப்பந்தம் உருவாக்கப்பட்ட பின்னர் தமிழக மன்னர்களின் இலங்கை படையெடுப்புகள் குறித்த அச்சத்தை மீளுருவாக்கம் செய்த ஜேவிபியின் இராணுவ பிரிவான தேசப்பிரேமி ஜனதா வியாபாரிய அல்லது தேசபக்தி மக்கள் இயக்கத்தினூடாக சிங்கள இடங்களில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஜேவிபி இதனை தனது இரண்டாவது கிளர்ச்சியாக ஆரம்பித்த போது அந்த அமைப்பில் ஏற்கனவே இருந்த தனது உறவினரான சுனில் என்பவர் மூலம் தனது பத்தொன்பதாவது வயதில் அந்த அமைப்பில் இணைக்கப்பட்டவர் ஏகேடிஆர். இவ்வாறான ஒரு நிலையில் இன்று இந்திய பெரியனர் வீட்டில் சுற்றி வரும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரியான ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே தான் பெரியனரான இந்தியாவுடன் செய்த உடன்படிக்கையை அனுரகுமார திசாநாயக்காவும் முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எறிவது பெரியண்ணருக்கு தேனாக பாய்ந்து கொண்டாலும் ஏகேடிஆர் தரப்புக்கு ரணில் இவ்வாறு டெல்லியில் வைத்து தேரை இழுத்து தெருவில் விடுவது சற்று கசக்கவே செய்யும்.
எனினும் கடந்த ஆண்டு தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் செய்த இந்திய இலங்கை தொலைநோக்கு ஆவணத்தை பின்பற்றி அனுரகுமார திசாநாயக்காவும் நடந்து கொள்ள வேண்டுமென ரணில் இந்தியாவில் வைத்து குறிப்பிடுவது அடுத்த மாத நடுப்பகுதியில் டெல்லிக்கு செல்லவுள்ள ஏகேடிஆருக்கு ஒரு சுருக்காகவே இருக்கக்கூடும். இந்திய பெரியனர் வீட்டுக்கும் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கும் இடையே தரைவழிப்பாலம் அமைப்பது, கடலடி எரிசக்தி தடங்களை உருவாக்கிக் கொள்வது, இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடல் வான் போக்குவரத்து வலையமைப்பை மேம்படுத்துவது உட்பட பல விடயங்கள் இந்த ஆவணத்தில் எதிர்கால திட்டங்களாக உள்ள நிலையில் இலங்கை தீவின் இரண்டாயிரத்தி இரண்டு பொருளாதார நெருக்கடியின் போது உதவி கொண்ட பெரியனரை ஏகேடிஆர் மறந்து கொள்ளக்கூடாதென ரணிலார் சொல்லியிருப்பது ஒரு முக்கியமான விடயம். இப்போது மீண்டும் ஏகேடிஆரின் அரசியல் தடத்தை நோக்கிக் கொண்டால் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தனது இரண்டாவது கிளர்ச்சியாக எண்பத்தி ஏழில் ஜேவிபி ஆரம்பித்த போது இணைந்த ஏகேடிஆர் போது பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு புகுந்த ஒரு புதிய மாணவர். எனினும் அரவிந்த என்ற ஜேவிபி இயக்க புனைபெயருடன் அவர்களின் சிலிப்பர் செல்களுக்கு தகவல்களை காவிச் சென்ற முகமாக இதே ஏகேடிஆர் இருந்தார். ஒரு கட்டத்தில் தன்னை ஜேவிபியில் இணைத்த தனது உறவினரான சுனிலும் ஸ்ரீலங்கா படையினரால் கைது செய்யப்பட்டு கடுமையாக துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஏகேடிஆர் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து தப்பிச் சென்று தலை மறைவு வாழ்வுக்குள் புகுந்திருந்தார். அந்த காலகட்டத்தில் ஏகேடிஆர் வாழ்ந்த வீடு எரிக்கப்பட்டமை வேறு கதை. ஏகேடிஆர் தலைமறைவாக இருந்த காலகட்டத்தில் அவரது தந்தையார் மரணித்தாலும் அவரது இறுதிச் சடங்கில் கூட அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு தலைமறைவு வாழ்க்கை அவருக்கு இருந்தது. இந்த காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான சிங்கள இளையோர் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்பட ஜேவிபியும் பதிலுக்கு பல படுகொலைகளை இலங்கை தீவில் அரங்கேற்றியது. ஜேவிபி நடத்திய சுமார் மூன்று வருடகால கிளர்ச்சி காலகட்ட பகுதியில் நானூற்றி எண்பத்தி ஏழு அரசு பணியாளர்கள், இலங்கா காவல்துறையைச் சேர்ந்த முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர், இருநூற்றி ஒன்பது படைய உறுப்பினர்கள், பதினாறு அரசியல் தலைவர்கள், நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பொதுமக்கள் ஜேவிபியால் கொல்லப்பட்டனர். ஜேவிபியால் கொல்லப்பட்டவர்களில் முப்பது பௌத்த பிக்குகள், இரண்டு கத்தோலிக்க மதகுருமார், ஐம்பத்தி இரண்டு பாடசாலை அதிபர்கள், நான்கு மருத்துவர்கள், பெருந்தோட்டத் துறையைச் சேர்ந்த பதினெட்டு அதிகாரிகள், இருபத்தி ஏழு தொழிற்சங்கவாதிகள், காவல்துறை மற்றும் இராணுவத்தின் குடும்ப உறுப்பினர்களும் அடங்கிக் கொண்டனர். அன்றைய நாட்களில் ஜேவிபியால் கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகள் அரச பயங்கரவாதத்துக்கு சளைக்காமல் இருந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜயவீரவும் அதன் முக்கிய முகமான உபதிச கமநாயக்கா உட்பட்ட மூத்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அப்போது ஜேவிபியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சோமவன்ச அமரசிங்க மட்டும் உயிர் தப்பி இந்திய உதவியுடன் ஐரோப்பாவுக்கு தப்பிச் சென்றமை இன்னொரு கதை. ஒரு கட்டத்தில் ஜேவிபியின் கிளர்ச்சி நசுக்கப்பட்ட பின்னர் தனது தலைமறைவு வாழ்க்கையை முடித்து கொண்ட அரவிந்த ஆகிய ஏகேடிஆர் மீண்டும் தனது பல்கலைக்கழக கல்வியை தொடர்ந்து ஒரு பட்டதாரியாகிக் கொண்டார்.
இந்த வேளை இலங்கை தீவின் வரலாற்றில் பயங்கரவாதிகள் என்றால் அது தமிழாயுத குழுக்களுக்கே பொருந்தும் என நினைவுபடுத்திக் கொள்ளும் மறதிக்காரர்கள் எண்பத்தி ஏழில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கே குண்டு வீசிய தேச பிரேமி ஜனதா வியாபாரிய என்ற ஜேவிபியின் இராணுவ பிரிவு குறித்து ஏனோ அதிகம் பேசிக்கொள்வதில்லை. ஜேவிபியும் இலங்கை தீவில் குண்டு தாக்குதல்களை நடத்தியது, ஜேவிபியும் ஒரு ஆயுத குழுவாக இருந்தது. ஜேவிபி சந்திரிகாவின் கணவர் விஜயகுமாரதுங்க உட்பட்ட பல அரசியல் பிரமுகர்களை கொலை செய்தது என்ற கசப்பான யதார்த்தத்தை ஏகேடிஆருக்கு தற்போது குரல் கொடுக்கும் tamil சிஸ்டம் சேஞ்ச் ரசிக சிகாமணிகள் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இளம் பட்டதாரியாக இருந்த ஏகேடிஆர் ஜேவிபியின் சோசலிச மாணவர் அமைப்பின் தேசிய அமைப்பாளராகவும் ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் நியமிக்கப்படுகிறார். சோமவன்ச அமரசிங்கவின் தலைமைத்துவத்தில் மீண்டும் நாடாளுமன்ற அரசியலில் நுழைந்த ஜேவிபி தொண்ணூற்றி நான்கில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் சந்திரிகாவை ஆதரித்திருந்தது. தனது கணவரை ஜேவிபியே படுகொலை செய்தது என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் சந்திரிகா ஜேவிபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார். இந்த நிலையில் இரண்டாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலை அடுத்து தமது கட்சியின் தேசிய பட்டியலில் முதன் முதலாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு புகுந்த ஏகேடிஆர் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் அதே நாடாளுமன்ற அரங்கில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக கொள்கை பிரகடன உரையை வழங்கியமை இன்னொரு பதிவு. இரண்டாயிரத்தி நான்கில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்ட பின்னர் சந்திரிகாவின் அமைச்சரவையில் விவசாய நீர்ப்பாசன அமைச்சராக பொறுப்பேற்ற ஏகேடிஆர் இரண்டாயிரத்தி நான்கில் இலங்கையை வாரிச் சுருட்டிய ஆழி பேரலை எனப்படும் சுனாமிக்கான மீள் கட்டமைப்பில் தமிழர்களுக்குரிய நிதி சமனாக பகிரப்படுவதை எதிர்த்து குளறுபடிகளை செய்த ஜேவிபி முகங்களில் ஒருவர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் பதினாறில் ஏகேடிஆர் உட்பட்ட முகங்கள் தமது அமைச்சு பதவிகளை துறந்து சந்திரிகா அரசாங்கத்தை ஆட்டங்காண வைத்தனர். அதேபோல தமிழர்களின் தாயக கோட்பாட்டை ஊடறுத்து வடக்கு கிழக்கு இணைப்பையும் சட்ட ரீதியாக துண்டித்த பதிவு ஜேவிபி உண்டு. ஆனால் இன்று ஜேவிபி தாம் உருமாற்றம் பெற்றுக் கொண்டதாக கூறுகிறது. இளவயதாக இருந்த அனுரகுமார திசாநாயக்காவும் இன்று ஐம்பத்தி ஆறாவது வயதை பதிவு செய்து கொள்கிறார். இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் இனவாதம், மதவாதம், மொழிவாதம் அற்ற ஒரு இலங்கை தீவை உருவாக்கப் போவதாக இந்த ஐம்பத்தி ஆறு வயதில் ஒரு புதிய சிஸ்டம் சேஞ்ச் கதையை ஏகேடிஆர் குறிப்பிட்டாலும் இந்த கதைகளை மேவி வேதாளம் முருங்கை மரத்தில் ஏற்றிய கதையை நினைவுபடுத்துமோ என்ற கிளேசம் ஒட்டியிருக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்ய உக்ரேனிய மோதல் களத்தில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்யாவுக்குள் ஏவிய பின்னர் ரஷ்யாவுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளின் இராணுவ இலக்குகளும் தாக்கப்படும் என்ற ஒரு செய்தியை ரஷ்ய அரசு தலைவர் புட்டின் விடுத்தமை நீங்கள் அறிந்த விடயம். அவ்வாறான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பிரித்தானியாவில் உள்ள அமெரிக்க வான்தளங்களில் ட்ரோன்கள் எனப்படும் சில ஆளில்லா வான்கலங்கள் மர்மமான நோட்டமிடலை செய்ததாக அமெரிக்க விமானப்படை வட்டாரங்கள் புதிய பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளன. கடந்த புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை இவ்வாறான நோட்டமிடல் சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் செஃபோக்கில் உள்ள லேகன்ஹீத் தளம், மில்டன் ஹால் தளம், நார்த்போக்கில் உள்ள தளங்களை சிறிய ட்ரோன்கள் கண்காணித்ததாகவும் செய்திகள் வந்துள்ளன. எனினும் இவ்வாறாக நோட்டமிட்ட ட்ரோன்கள் தடுக்கப்பட்டதா அல்லது சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்பது குறித்த விடயங்களில் கருத்து தெரிவிக்க அமெரிக்க பிரித்தானிய விமானப்படை வட்டாரங்கள் மறுத்துள்ளன. செஃபோக் தளத்தை பொறுத்தவரை அந்த தளம்தான் ஐரோப்பாவில் அமெரிக்க போர் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் தலைமை இடமாக உள்ள நிலையில் அந்த தளமும் நோட்டமிடலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கண்காணிப்பு அச்சுறுத்தல்களை தாம் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப் போவதாக பிரித்தானிய வான்படை பிரித்தானிய வான்படை அறிவித்துள்ளது. இறுதியாக உலகின் பருவநிலை குளறுபடிகளுக்கு உதாரணமாக இந்த வாரம் பிரான்சில் உறைநிலைக்கு கீழாக இருந்த கடும் குளிர் நிலைமை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது பாகை செல்சியஸ் வரை உயர்ந்த ஒரு குளறுபடியான நிலைமையை தோற்றுவித்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னர் உறைநிலைக்கு கீழே இருந்த காலநிலை இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபது பாகைக்கு உயர்ந்துவிட்டது. இவ்வாறான திடீர் பருவநிலை மாறுபாடுகள் புவி வெப்பமயமாதலின் தாக்கம் என்ற கசப்பான யதார்த்தம் உள்ள நிலையில் அசர்பைஜான் தலைநகரில் இடம்பெற்ற ஐநாவின் பருவநிலை மாநாடான காப் இருபத்தி ஒன்பதின் இறுதியில் புதிய பருவநிலை ஒப்பந்தம் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த புதிய உடன்படிக்கை மூலம் உலகின் செல்வந்த நாடுகள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஆண்டுதோறும் முன்னூறு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை ஏழை நாடுகளுக்கு வழங்குவதாக உறுதியளித்துள்ளன. அசர்பைஜானில் இடம்பெற்ற ஐநாவின் பருவநிலை மாநாடானது புறக்கணிப்புகள், அரசியல் மோதல்களுடன் கடந்த இரண்டு வார காலமாக இழுபறிப்பட்ட நிலையில் இறுதி நேரத்தில் இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் இருந்து நேற்று வெளியேறியதால் பேச்சுக்கள் முறிவடையும் நிலை இருந்தாலும் உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை இரண்டு நாற்பது மணிக்கு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் முன்னூறு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை பருவநிலையால் மோசமாக பாதிக்கப்படக்கூடிய ஏழை நாடுகளுக்கு வழங்குவது எனவும், இந்த நிதியை கொண்டு அந்த நாடுகள் பேரழிவு தரும் தீவிரமான பருவநிலை மாற்றங்களை சமாளித்துக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நாடுகள் சுத்தமான ஆற்றலை நோக்கி நகர வேண்டும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆயினும் இந்த முன்னூறு பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற தொகை மிக மிக குறைவானது என்ற சீற்றமான எதிர்வினைகளும் வந்துள்ளன. ஆனால் அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி வருவதால் அமெரிக்கா இந்த விடயத்தில் எவ்வாறு பங்களித்துக் கொள்ளும் என்ற ஐயம் தற்போது தலைதூக்கியுள்ளது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை இந்த பருவநிலை நெருக்கடி என்பதே ஒரு புரளி என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் முன்வைக்கின்றார். அத்துடன் கடலடியை இன்னும் துளைத்து எண்ணெயை அதிகமாக எடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பவர். இந்த பருவநிலை மாற்றத்திற்கான நிதியை அமெரிக்காவிலிருந்து வழங்கிக் கொள்வாரா என்பது ஒரு ஐயமான விடயம். ஏற்கனவே வரலாற்று சிறப்பு வாய்ந்த பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றப் போவதாக தனது கடந்த ஆட்சி காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்து அதற்குரிய நகர்வுகளை எடுத்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.